வா வா சின்ன வா, என்னடா ஆகுது?
நீங்கள் கூப்பிடு. முருகன் முருகன் இல்லைங்கப்பா, வாரண்டாங்க அவசரம். தேத்தனையை எடுத்துகிட்டு வரேன்.
வா.
தேத்தனையை கொண்டு வரேண்ணே.
ம்
என்னம்மா தேத்தனை குடிச்சதா?
எத்தனை குடிச்சிட்டேன் நான்.
ம்
நீ இதன் என்ன சின்னாண்ட பேருக்கு சின்ன நான் கொண்டு கொண்டாராய்?
எப்படி கதிரை
ஆ இது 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 ம் கடை ஆ கவனம் உண்டு.
கதிரையால் இது என்ன கோதாரி அப்பா, என்னது புதை தானே?
வண்டி புதையுது. நீ புதுக்காணிக்கு கவனமாயிரு.
ம்
புதுசு மல்ல மல்ல டேய் பாரு, அது அதை இருக்கா கல்ல போடு நீ.
ம் இருக்கிறத கரைச்சலா கிடக்க.
ம் சரி. ம் சரி.
அப்புறம் என்ன மாதிரி அப்புறம் ம்
என்ன மாதிரி அப்போ இப்போ என்ன புதினம் சொல்லுவா? அப்போ இப்போ கன புதினங்கள் நடந்திருக்கு. நேற்று ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்து பார்த்தீங்க.
முகத்துல எல்லாம் ஒரு சிரிப்பு கலகலப்பாக இருக்குது.
கலகலப்பு கிளுகிழப்பு.
என்ன?
ஏன்னா நாங்கள் வந்துட்டோம் இல்லை. அந்த ரைனியும் பிறவும் சொல்லுவாங்க, நீ மெலிஞ்சால் வடிவில்லை, உனக்கு தொந்தி வச்சா வடிவில்லை.
ஓ ஆ
ரைனியும் பிறோ.
ம்
ஆனால் இனி நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம் இல்லை, இனி கலக்கல் தான்.
ஆ கலக்கல் இருக்குது
அப்படி கலக்கல் இருக்கு. எனக்குடப்போ நேற்று இருந்து ஒரே குதூகலம் அடக்கு, சந்தோஷமாக கிடக்கு.
முகத்தில் ஒரு செஞ்சலி போன்று தெரியுது. என்ன கண்ண காலத்து புறதான் என்ன வாழ்க்கை?
என்ன வாழ்க்கைன்னு இந்த வாழ்க்கை இருக்கோ ஜோதிச்சு பேர். எங்க பிறந்தோம், எப்படி வந்த, நீ எங்கடா பிறந்த, நீ நான் எங்கடா பிறந்த, நான் எங்கடா வந்து நிற்கிறோம்.
நான் எங்கே பிறந்தேன்னு எனக்கு தெரியாம கிடக்கு.
இப்ப பாரு, எங்க பிறந்ததை கட்டி இருக்கிற நீ.
அது அது அடுத்தது
அடுத்தது இப்படி எல்லாம் பிறந்து கொண்டு இப்படி எல்லாம் ஜோதிச்சு பார்த்தா அப்படியே பக்கத்து வீட்டுக்காரன் படலையை தட்டி முருகன் எங்க என்ன முருகனோ தெரியல உங்க இல்லை, நாங்கள் இப்போ புதுசு எட்டுவாங்க.
ரெண்டு தெரியாது என்ன? ஆ
அந்த அளவுக்கு இருக்கிற இடத்தை நேற்று பார்த்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம்.
ம் அட நீங்கள் அதை சொல்கிறீங்களே என்ன? ஆ ஆ ஆ ஆ நேற்று சம்பவம்.
என்னடா நேற்றைய சம்பவம்.
ஆ ஆ ஆ
நான் அன்றைக்கு சும்மா கதைச்சு நம்ம வந்து கதைச்சி போட்டு சிரிச்சு போட்டு போட்டுனோம்.
ம் ம் ம்
முருகனோ நீங்கள் ரெண்டு கதைச்சினோம், கையை தந்துனோம், நானும் போட்டோ எடுத்தேன், சரி கண்டு போட்டு விட்டுட்டேன்.
ம் ம் ம்
எதிர்பார்க்க இல்லடா. சாமதியை வீட்டுக்கு காட்டலையே அனுப்பி இந்த பூ புனித நீராடக்கூடாது.
ஓ நீராட்டு விழா. தனுஷியா என்ன பேர்?
தனுசியா என்ன கடவுளே, அங்க இத்தாலி
தனுஷியா பிள்ளைக்கா? ம் இத்தாலி என்ன? உங்களுக்கு இந்த யாழ்ப்பாண மட்டத்துக்குள்ள தொடர்புகள் இல்லை,
இந்த இந்த என்னன்னு சொல், லோக்கல் தொடர்புகள் இல்லை, எல்லாம் அது foreign.
எல்லாம் foreign.
London, German, Canada, Swiss, Italy, Australia.
ம் Canada, Swiss, Italy.
ஆஸ்திரேலியால அட்டம் பிடிச்சி கதை பெரிய மாதிரி நான் வருதார். அப்படி எல்லாம் அவங்களுக்கு இருக்குடா. அப்போ நேற்று கூப்பிட்டு பாத்தியோ, கூப்பிட்டு போனால் நாங்கள் ஆக்சுவலி நானும் தூரம் வேண்டாம் நேற்று போனது பாத்தியோ.
ம் ம்
அந்த வீதியை கண்ட உடனே உள்ளமான ஒரு நல்ல ஒரு அனுபவம் தானே.
விக்னேஸ்வரா வீதியக்குள்ள.
விக்னேஸ்வரா வீதிக்குள்ளே போயினால் சும்மா எவ்வளோ வரவேற்பு பார்த்தியே எல்லாரும்.
ஆ ஆ
என்ன என்ன யாரு ஓ ஐயோ கண்டுட்டு உடனே தாயிட்ட காட்டி வந்துட்டோம் வந்துட்டோம் ஏதோ அவ்வளோ என்னடா அப்படி நாங்கள் என்ன செய்த
ஆ அதை புள்ள கண்டுட்டு ஓடி வந்து என்ன? ம் அங்கே இருக்கிற சொந்தக்காரர்களை கண்டு சந்தோஷம் படுறாங்களோ இல்லையோ, எங்களை கண்டு.
எங்களை கண்டுட்டு சந்தோஷம். அவ எதிர்பார்க்க இல்லை, அவையும் எதிர்பார்க்க இல்லை, நாங்களும் எதிர்பார்க்க இல்லை. போனால் பாத்தியா அவர் வந்து சொன்னார், படியா கையை தந்துட்டு பாத்தீங்களா எங்கே பிறந்த நாங்களும் எங்கே வளர்ந்த நாங்களும் எப்படி சேர்ந்தவன்ட்டு தெரியல பாத்தீங்களா.
ம் ம் தப்பன்.
ஓ தூப்பன் வந்து சொன்னார்.
ம் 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 ம்
சந்தோஷம் இல்லையே. இப்படி ஒவ்வொரு உறவுகளும் உங்களுக்கு சேர்ந்தால்
வாழ்க்கையில் முருகன் என்னத்தை சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, அன்பை சம்பாதிக்கும்.
அன்பை சம்பாதிக்கும். அன்பு அதுதான்டா கடைசி.
விலை கொடுத்து வாங்க இயலாது.
வேறு என்னத்தை
எவ்வளோ கொடுத்தா தருவாங்க கடையில்?
ஒன்று விற்பனை இல்லை, விற்பனைக்கு no money, no sales.
No money sales.
அது ஆனால் அது தானாக வரணும். தானாக சேர்ற கூட்டம் தான் கூட்டம்.
ம் ம் ம்
சும்மா வில்லங்கத்துக்கு பிடிச்சி இஞ்சவா இஞ்ச இது என்ற இந்த அதெல்லாம் சரி வராது. இப்படி வரணும்.
வாய்க்காது.
ஓ அடிச்சாங்கள், டொக்கு அடிச்சாங்கள், சேர்ந்தாங்கள் கூட்டம் வந்தது கூட்டம். இப்போ எங்கே வந்து நிற்கிது? அச்சு வெளியில வந்து நிற்கிது உறவு இல்லையே.
ம் சும்மா யூடியூப்பில் எங்களுக்கு தொடர்பான என்ன உறவுகளெல்லாம் என்னென்ன வார்த்தைகளில் சொல்கிறதுக்கு.
எத்தனை உறவுகள் எல்லாம் சும்மா வார்த்தைகளே இல்லை.
ம்
இந்த உறவுகளை நாங்கள் மறக்கவும் இயலாது.
ம்
இந்த தனுஷியா குரூப்பையும் மறக்க இயலாது. என்னென்னா எங்களுக்கு தந்த அன்புக்கு நாங்கள் அவர்களுக்கு இப்போ நாங்கள் அந்த அன்புக்கு பக்குவமாக பண்பாக இருக்கணும் இல்லையே.
ம் ம் பிள்ளையிட நான் வீடியோக்குள்ளேயும் இடைக்கிட நான் கொஞ்சம் தான் எடுத்தேன் அதை
வீடியோக்களை நாங்கள் இடைக்க விடணும். கொஞ்சம் எடுத்து போட்டு விட்டாங்க. ஆனால் பார்த்து நல்ல ஒரு புது ஸ்டைல் என்ன போராக்களை போட்டோ எடுத்து போட்டு உடனே பிரேம் பண்ணி போட்டு கையில் கொடுத்து விட்றேன்.
பிரேமணி தான் நல்லா இருந்தது.
ஆனால் அன்பளிப்பு ஒன்றும் ஏற்றுக் கொள்ளப்பட மாட்டான்ட்டு நோட்டீஸில் போட்டு விட்டாங்க.
நோட்டீஸ்
அதான நாங்களும் ஒன்றும் கொண்டு போயில்லை. எனக்கு பயம் பேருந்து வாராக்கள் அவை அந்த அன்புக்காக செய்கிறானே.
ம் இல்லை, வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் அதுகளை பெருசாக செய்கிற விஷயங்கள்.
அப்போ எங்களையும் அன்பாக கூப்பிட்டுனா போனோம். நல்லா இருந்தது. நல்ல சாப்பாடு ஒன்று சாப்பிட்டு ஒரு பீடா ஒன்று போட்டுட்டு
ம் சாப்பாடு <laughs> வந்தாச்சு.
அப்படியே அடிச்சு கொண்டு வந்தது ஒரு நல்ல ஒரு உண்மையில மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. கனநாள பிறகு கிட்டத்தட்ட 20-22 நாள் பிறகு ஒரு வித்தியாசமான சந்திப்பு.
அவர் 22 நாளை பிறகு முதல் எங்களுக்கு முதல் ஒரு சந்திப்பு, முதல் அனுபவம் நல்லா இருந்தது.
ம் ம்
ஏன்னா 22 நாளை பிறகு ஒரு சந்தோஷத்தோடு எங்கள்கிட்ட வீடியோவை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அவர் கோபு, அவருக்கு பேர் அப்பா கோபு, கோபுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆரம்பிச்சிருக்கிறோம். கோபுவா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கோபுன்ற வீடு உண்டு. ஓ கோபுட்டியே வந்த நீங்கள் எல்லாரும் வித்யா மேலே பார்த்தவே யாரா ரெண்டு வந்திருக்கு புதுசா சம்பந்தமே இல்லையண்டு அப்ப வீடும் இல்லை.
இது அவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அம்மாட வீடும் இல்லை, அப்பாட வீடும் இல்லை. இவங்களை ஆடுறா
இவங்களார் அவங்க தங்கள்ட உறவுக்கு தான் சொல்லிக்கிறாங்க.
வேறு யாராவது சொல்ல
இதுக்குள்ள ரெண்டு ஒன்று வரைக்கும் என்னன்னு யோசிச்சாங்க. வடிவா பார்த்து கோபுட்டே வந்த நீங்கள் ஜஸ்ட் கோபுட்டை பாஞ்சி ஒரு ஒரு வந்து பார்த்து எப்படி வந்து சந்தோஷமா இருந்து உண்மையிலே அந்த குடும்பத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுசாக இருக்கு. வந்து
அவர்கள் இன்றென்றும் நன்றாக நல்ல சுகமாக வாழணும்.
வாழணும்.
அவர்கள் வாழ்க்கைக்கு நாங்கள் இறைவனையும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். டன்சியாக்கும் பிரத்யேகமான வாழ்த்துக்கள். அவருக்கு தான் எங்களை கூட அன்பாக இருந்தா என்ன சின்ன பிள்ளை ஓடி வந்து என்ன ரைட்.
ம்
நாங்கள் வேறு என்ன இதைத்தான் நாங்கள் சொல்லணும்.
வேற என்ன அடுத்த கதைகள் இருக்குது.
நாங்கள்
தொடர்ந்து இனி வீடியோக்கள் வரும்.
இனி தொடர்ந்து வீடியோவில் சலிக்க போது பாருங்கோ, பார்த்து பார்த்து எங்களுக்கு ஒருக்கா தட்டி விடுங்கோ, லைக்கை பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
ம் பார்த்து பார்த்து சலிக்க போறீங்க. ம் கதைக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, காட்ட வேண்டிய விஷயங்கள் இருக்குது.
கதைக்க வேண்டிய விஷயத்துக்கு கணக்க பிரச்சனைகள் எல்லாம் நடந்து முடிச்சுட்டு இல்லையே
ம் கட்டாயம் நாங்கள் கதைக்கணும்.
கதைக்கணும்
செங்க முருகன் சின்ன கதைக்கலன்னு கணவர் பார்த்து கொண்டு இருப்பாங்க.
பார்த்து கொண்டு இருப்பாங்க.
எங்க இவங்கள் ரெண்டு எங்க ஆள்.
கடவுளே.
<laughs> ஓகே, நானும் போகிறேன்.
சரி என்ன நான் இப்போ போட்டுறேன்.
என்ன ஆ ம் நானும் ஒருத்த போகணும்.
போ, நேரம் போச்சு, நீ பொழுது பட்டு போச்சு. ம்.
படிக்கிறேன். இப்போ நீங்கள் இருந்து போங்களாப்பா.